11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.3 முதல் கணக்கு பார்க்கிறோம். மதிப்புகளை காண்க என 7 சப்டிவிஷன்ஸ் இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. Sine 480 degree, sine of minus 1110 degree, cos of 300 degree, tan of 1050 degree, cot of 660 degree, tan of 19 pi by 3, sine of minus 11 pi by 3 ஆகிய சார்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கோண மதிப்புகள் 0 டிகிரியில் இருந்து 360 டிகிரி வரைக்கும் 6 முக்கோணவியல் சார்புகளுக்கு படிச்சிருப்போம். அந்த கோண மதிப்புகளை தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சார்புகளில் அமைந்திருக்கக்கூடிய கோணமானது 360ற்கு மேற்பட்ட மதிப்பாக இருந்ததுன்னா அதை 360இன் மடங்குகளாக ஒன்றா 360ஓட எந்த எண்ணை கூட்டினா அந்த மதிப்பு கிடைக்கும், அல்லது 360லிருந்து எந்த எண்ணை கழிச்சோம்னா அந்த மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சு நம்ம பிரித்து எழுதிக்கலாம். 360க்கு மேற்பட்ட மதிப்பாக இருந்ததுன்னா இந்த நிபந்தனையை பயன்படுத்தலாம். ஏன்னா 360 அல்லது 360களின் மடங்குகளாக இருந்ததுன்னா மதிப்பு மாறாது, அதே மதிப்பு நமக்கு அப்படியே தான் இருக்கும். அதை பயன்படுத்தி தான் இந்த கணக்கை நம்ம தீர்க்க போகிறோம். தீர்வில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கோணவியல் சார்பானது சைன் ஆஃப் 480 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. 480 டிகிரி என்பது 360 டிகிரியை விட அதிகமான மதிப்பு. அப்போ 480ல் எத்தனை 360கள் இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு 360 தான் இருக்கும். 480லேருந்து 360 கழிக்க போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு 0, 8 - 6 2, 4 - 3 1. எனவே சைன் ஆஃப் 480 டிகிரியை எப்படி பிரித்து எழுதிக்கலாம்னா 360இன் மடங்காக பிரிக்கிறோம்னா ஒரு 360 இருக்கும், மீதம் 120 டிகிரி இருக்கும். இப்போ சைன் ஆஃப் 360 ப்ளஸ் டீட்டா, இது எந்த அமைப்பில் இருக்குது? Sine of 360 plus theta, sine of 360 degree, அதாவது 2 பை ப்ளஸ் டீட்டா என்பது முதல் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் அனைத்துக்குமே ப்ளஸ் குறி தான். ப்ளஸ் குறி 360 இருக்கிறதுனால விகிதங்கள் மாறாது. எனவே சைன் டீட்டா என்பது மதிப்பு. சைன் டீட்டாவுக்கு பதிலாக கோண மதிப்பு 120 இருக்குது, 120ன்னு எழுதிடலாம். 120 டிகிரிக்குன்னு நம்ம தனிப்பட்ட மதிப்புகள் எதுவும் படித்ததில்லை. அப்போ 120 டிகிரியை நமக்கு தெரிஞ்ச கோணங்களை வச்சு நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது எந்தெந்த கோணங்களை வச்சு பிரிப்போம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 90 degree, 90 degree, 180 degree, 270 degree, 360 degree ஆகிய கோண மதிப்புகள் வர மாதிரி இதை பிரித்து எழுதலாம். 90 என்பது பை பை 2, 180 என்பது பை, 270 3 பை பை 2, 360 என்பது 2 பை. இந்த கோண மதிப்புகள் வர மாதிரி இதை பிரிச்சுட்டோம் அப்படின்னா 120 என்பதை 90 டிகிரி ப்ளஸ் 30 டிகிரின்னு பிரிக்கலாம். 90 டிகிரி ப்ளஸ் 30 டிகிரி. இங்கேயும் நம்ம நிபந்தனையை பயன்படுத்த போகிறோம். அதாவது sine of 90 degree pi by 2 plus theta என்பது இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் சைனுக்கு உண்டான குறி ப்ளஸ் குறி. 90 என்றால் விகிதம் மாறும், சைன் காசாக மாறும். எனவே காஸ் டீட்டான்னு இதை எழுதிக்கலாம். எனவே சைன் ஆஃப் 90 டிகிரி ப்ளஸ் 30 டிகிரி என்பதை காஸ் டீட்டா, டீட்டாக்கு பதிலாக காஸ் 30 டிகிரின்னு எழுதிடலாம். காஸ் 30 டிகிரியின் மதிப்பானது √3/2ன்னு பிரதியிட்டுக்கிறோம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். சைன் ஆஃப் மைனஸ் 1110 டிகிரி. இதற்கு உண்டான நிபந்தனை சைன் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பதை எப்படி எழுதலாம்னா, சைன் என்பது ஒற்றைப்படை சார்பு, மைனஸ் சைன் டீட்டான்னு எழுதலாம். எனவே சைன் ஆஃப் மைனஸ் 1110 டிகிரி என்பதை minus sine theta minus sine 1110 degree அப்படின்னு எழுதிக்கலாம். மைனஸ் சைன் அப்படியே இருக்கட்டும். 1110 என்பதில் எத்தனை 360கள் இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா 3 360கள் இருக்கும். 3 360கள், 3 360, 3 பெருக்கல் 360 எனும் பொழுது மதிப்பானது 0 6 3 18 1 19 9 ப்ளஸ் 1 10, 1080. 1110இல் 1080 கழிக்க போக மீதம் 1080ஓட ஒரு 30 கூட்டிக்கிட்டோம்னா 1110ங்கிற மதிப்பு நமக்கு கிடைக்கும். எனவே சைன் ஆஃப் 3 360கள் இருக்குது. 3 360கள் ப்ளஸ் அது கூட எதை கூட்டணும், ஒரு 30 டிகிரியை கூட்டிட்டோம்னா 1110க்கு சமம். 360 மற்றும் 360இன் மடங்குகளாக வந்தது அப்படின்னா அதே மதிப்பு தான். அதாவது இது எந்த நிபந்தனைனா sine of 360, sine of 360 plus theta முதல் கால் பகுதி அனைத்துமே ப்ளஸ் குறி, 360 என்பதால் விகிதம் மாறாது, சைன் டீட்டான்னு எழுதிக்கலாம். எனவே minus sine 360 plus theta sine theta sine 30 degree. Sine 30 டிகிரியின் மதிப்பானது 1/2, முன்னாடி மைனஸ் குறி இருக்குது, மைனஸ் 1/2. மூன்றாவது சப்டிவிஷன் காஸ் 300 டிகிரி. 300 டிகிரி என்பது நமக்கு 360ஐ விட குறைவாக தான் இருக்குது. அப்போ 360இன் மடங்குகளாக இதை பிரிக்க தேவையில்லை. 360லேருந்து ஒரு 60 கழிச்சிட்டோம், 360லேருந்து ஒரு 60 கழிச்சிட்டோம் அப்படின்னா 300 டிகிரிக்கு சமம். எனவே காசு இதை எப்படி எழுதிக்கலாம், 360 டிகிரி மைனஸ் 60 டிகிரின்னு குறிப்பிடலாம். காஸ் 360 மைனஸ் 60, இது எந்த நிபந்தனைக்குட்பட்டு எழுதலாம், cos of 360 minus theta. 360 minus theta என்பது நான்காம் கால் பகுதி. நான்காம் கால் பகுதியில் காசுக்கு உண்டான குறி ப்ளஸ் குறி, 360 என்பதால் விகிதம் மாறாது. எனவே காஸ் டீட்டான்னு எழுதலாம். தேர்ஃபோர் காசு 60 டிகிரி, டீட்டாக்கு பதிலாக 60 டிகிரி இருக்குது, கோணத்தை எழுதிடுறோம். காசு 60 டிகிரியின் மதிப்பானது 1/2. அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் டேன் ஆஃப் 1050 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. 360ஐ விட அதிகமான மதிப்பு.
ஏற்கனவே இப்போ தான் மூன்றாவது சப்டிவிஷன், இரண்டாவது சப்டிவிஷனில் பார்த்தோம். 1110இல் 3 360கள் பெருக்கியிருக்கிறோம். 3 360கள்னால் 1180, 1080 மதிப்பு. 1080க்கும் 30 மதிப்புகள் இங்கே கம்மியாக இருக்கிறதுனால 3 முறை 360கள், 3 முறை 360கள் 1080. அதில் 30 மதிப்புகள் குறைவாக இருக்கிறனால மைனஸ் 30 கழிச்சுக்கிறோம். எனவே டேன் ஆஃப் 3 பெருக்கல் 360, 360இன் மடங்கு நிபந்தனை பயன்படுத்தக்கூடியது டேன் ஆஃப் 360 மைனஸ் டீட்டா. நான்காம் கால் பகுதி 360ங்கிறனால விகிதம் மாறாது. 360 மைனஸ் டீட்டா டேன் அப்படியே தான் இருக்கும். எனவே நான்காம் கால் பகுதியில் டேனுக்கு உண்டான குறி மைனஸ் குறி, minus tan theta, minus tan theta. எனவே மைனஸ்ஸு டீட்டாவுக்கு பதிலாக 30 டிகிரி இருக்குது, மைனஸ் டேன் 30 டிகிரி. டேன் 30 டிகிரியின் மதிப்பு 1/√3 மைனஸ் 1/√3. ஐந்தாம் சப்டிவிஷன் காட்டு 660 டிகிரி, காட்டு 660 டிகிரி. 660 என்பது 360ஐ விட அதிகம். இரண்டு 360கள் சேர்ந்தது அப்படின்னா நமக்கு 720. இரண்டு 360கள் 720. 720க்கு 60 மதிப்புகள் நமக்கு குறைவாக இருக்குது. எனவே காட் ஆஃப் 660 என்பதை எப்படி பிரித்து எழுதலாம்னா காட் ஆஃப் இரண்டு 360கள் 720, 720இல் ஒரு 60 மதிப்புகள் குறைவாக இருக்கிறதுனால 660 2 பெருக்கல் 360 மைனஸ் 60ன்னு பிரிக்கிறோம். இங்கே பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை காட் ஆஃப் 360 மைனஸ் டீட்டா. நான்காம் கால் பகுதி காட்டுக்கு மைனஸ் குறி, 360 இருக்கிறனால விகிதம் மாறாது. எனவே மைனஸ் காட்டு டீட்டான்னு எழுதிக்கலாம். டீட்டாக்கு பதிலாக கோண மதிப்பு மைனஸ் காட்டு 60 டிகிரி. காட்டு 60 டிகிரிக்கு தனியாக நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. டேன் 60 டிகிரி என்பது √3. அப்போ டேன் 60 டிகிரியின் தலைகீழ் மதிப்பு தான் காட் 60 டிகிரி. √3இன் தலைகீழி எனும் பொழுது 1/√3ன்னு எழுதிக்கலாம். முன்னாடி மைனஸ் குறி இருக்குது, மைனஸ் 1/√3 என்பது மதிப்பாகும். ஆறாவது சப்டிவிஷன் டேன் 19 பை பை 3. இந்த 19 பை பை 3 ஆரையன்களில் மதிப்பு கொடுத்துருக்கு. ஆரையன்களில் வச்சுட்டும் போடலாம், அப்படி இல்லைன்னா பாகைக்கே மாற்றிக்கிட்டு இப்போ 5 சப்டிவிஷனும் பாகையில் போட்டதுனால இதையும் பாகைக்கே மாற்றுறோம் அப்படின்னா 19 பை பை 3 ஈக்குவல் டு 19 by by 3, 19 அப்படியே இருக்கட்டும். இந்த பை பை 3 அப்படிங்கிறது எந்த டிகிரி அப்படின்னா 60 டிகிரிக்கு சமம். எனவே பை பை 3 ரிமூவ் பண்ணிவிட்டு 60 டிகிரின்னு கொடுத்துடலாம். இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா டேனு 6 9 54 மீதி 5, ஓர் 6 6 5 11, 1140, 1140. இந்த மதிப்பு பார்த்துட்டோம்னா இரண்டாம் சப்டிவிஷன்லேயே 1080 அப்படிங்கிறது 3 360கள். அந்த 1080 விட 60 மதிப்புகள் இது அதிகமாக இருக்கிறதுனால 3 பெருக்கல் 360 டிகிரி ப்ளஸ் 60 டிகிரின்னு நம்ம கொடுத்துக்கலாம். 1140க்கு சமம். பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை டேன் ஆஃப் 360 ப்ளஸ் டீட்டா.
முதல் கால் பகுதி அனைத்துமே ப்ளஸ் குறி. 360 என்பதால் விகிதம் மாறாது. Tan of 360 plus theta plus tan theta. எனவே டேன் டீட்டாவிற்கு பதிலாக மதிப்பானது 60 டிகிரி என அமைந்துள்ளது. டேன் 60 டிகிரியின் மதிப்பானது √3 ஆகும். ஏழாம் சப்டிவிஷன். ஏழாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது சைன் ஆஃப் மைனஸ் 11 pi by 3. Sine of minus pi by 3. Bike பதிலாக பை பை 3 என்பது 60 டிகிரியை குறிப்பிடும். எனவே சைனு மைனஸ் 11 அப்படியே இருக்கட்டும். பை பை 3க்கு பதிலாக 60 டிகிரின்னு கொடுக்குறோம். 60 டிகிரி சைன் ஆஃப் மைனஸ் 11 பெருக்கல் 6 66 மைனஸ் 660 டிகிரி. இதில் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை சைன் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பதை மைனஸ் சைன் டீட்டான்னு எழுதலாம். ஏன்னா சைன் என்பது ஒற்றைப்படை சார்பு. மைனஸ் சைனு 660 டிகிரி. 660 ஏற்கனவே பிரிச்சிருக்கிறோம். இரண்டு 360கள் அப்படின்னா 720. 720க்கு ஒரு 60 மதிப்புகள் இது குறைவாக இருக்கிறதுனால அதை கழிச்சிடலாம். மைனஸ் சைன் ஆஃப் 2 பெருக்கல் 360 டிகிரி ஒரு 60 மதிப்பு குறைவாக இருக்குது. பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை சைன் ஆஃப் 360 மைனஸ் டீட்டா. நான்காம் கால் பகுதி சைனுக்கு மைனஸ் குறி. எனவே பயன்படுத்தக்கூடிய 360 இருக்கிறனால விகிதம் மாறாது, மைனஸ் சைன் டீட்டா நிபந்தனை. எனவே மைனஸ்ஸு சைன் ஆஃப் 360 மைனஸ் டீட்டாக்கு ஒரு மைனஸ் சைன் டீட்டா, டீட்டாவிற்கு பதிலாக 60 degree, minus into minus plus sine 60 degree. Sine 60 டிகிரியின் மதிப்பானது √3/2 ஆகும். Thank you.